தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. ரட்சிப்பை குறித்து பார்க்கிறோம். வானத்தின் கீழே பூமியிலே மனுஷருக்குள்ள ரட்சிக்கப்படுவதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு நாமம் இயேசு என்பது பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த இயேசு ஏன் வந்தார்? ரட்சிக்க வந்தார். ஏன் ரட்சிக்க அவர் வரணும்? இந்த ரட்சிக்க அவர் வருவதற்கு இங்கே என்ன காரணம், காரியம் நடந்தது, ஏன் இந்த ரட்சிப்பு தேவை என்பதை இந்த நாள்ல பார்க்க போகிறோம். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் ரெண்டு மூன்றாம் அதிகாரங்களை நாங்கள் பார்க்கும்போது, என் ஆண்டவர் இந்த வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள சகல காரியங்களையும் உண்டாக்குவதையும் நாங்கள் பார்க்கிறோம். மனிதனையும் அவர் அங்கே உண்டாக்குவதையும் நாங்கள் பார்க்கிறோம். சூரிய சந்திர நட்சத்திரங்கள், ஊர்வன பரப்பன, மரம் செடி கொடி சமுத்திரம் ஆகாயம் எல்லாவற்றையும் ஆண்டவர் உண்டாக்குவதையும் மனிதனையும் தெய்வம் உருவாக்குவதையும் நாங்கள் இங்கே பார்க்கலாம். சிருஷ்டிப்பதையும் உண்டாக்குவதையும் பார்க்கலாம். ஆண்டவராகிய தெய்வம் தான் மனிதனையும் இந்த பூமியில் உள்ள யாவற்றையும் உண்டாக்குகிறார், உண்டாக்கினார் என்பதை வேதம் தெளிவாக எங்களுக்கு சொல்லுகிறது. வேத எந்த ஒரு புத்தகத்திலையும் வேற எந்த ஒரு காரியத்திலையும் இதை பார்க்க முடியாது. அவர் எப்படி உண்டாக்கினார், எண்ணத்தை கொண்டு உண்டாக்கினார், அவனுக்கு எப்படியாக ஜீவ சுவாசத்தை வைத்தார், அவனுக்கு தேவையான காரியங்களை எப்படி சிருஷ்டித்தார் என்பதை வேற எந்த ஒரு புத்தகத்திலையும் எந்த ஒரு நம்பிக்கையிலையும் நாங்க பார்க்க முடியாது. அதை காட்டுவது பரிசுத்த வேதாகமம் ஒன்றுதான். அப்ப இந்த மனிதனை அவர் உண்டாக்கி இந்த மனிதன் தன்னோடு இருக்க வேண்டும், தன்னுடைய வார்த்தையின்படி நடக்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும் என்று இந்த மனிதனுக்கு ஒரு கட்டளை, ஒரு நிபந்தனை அவர் அங்கே கொடுக்கிறார். என்ன? நீ உண்டாக்கப்பட்ட சகல விதமான காரியங்களையும் நீ அனுபவிக்கலாம், கனிகளை நீ புசிக்கலாம், ஆனால் ஆதியாகமம் ரெண்டு பதினேழு, ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை நீ புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். இங்கே அவர் சொன்ன அந்த வார்த்தையை அங்கே மனிதன் மீறுகிறான். அவன் அந்த வார்த்தையை மீறும் போது அது அவனுக்கு பாவமாக, குற்றமாக வருகிறது. அந்த வார்த்தையை அவன் மீறும் போது அங்கே அவனுடைய வாழ்க்கையிலே பாவம் வருகிறதை வேதம் சொல்லுகிறது. அந்த பாவத்திலிருந்து அந்த பந்த பாவத்தை கழுவும்படியாகத்தான் இயேசு இங்கே வந்தார் என்பதை வேதம் தெளிவாக எங்களுக்கு காண்பிக்கிறது. இந்த பாவம் எப்படியாக மனிதனுக்குள்ளே வந்தது, அந்த முதல் மனிதன் மூலமாக எப்படி மற்ற மனிதர்களுக்குள்ளே அந்த பாவம் வந்தது, அந்த பாவத்தை கழுவும்படியாக இயேசு எப்படி வந்தார் என்று அடுத்த செய்தியில நாங்கள் பார்க்கலாம். ஆமென்.